வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 12ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். நாட்டிலே தேர்தல்கள் இப்பொழுது பேசப்படுகிறது. குறிப்பாக பொது தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தல்கள் தொடர்பான விடயங்கள் மிக முக்கியமான விடயங்களாக பார்க்கப்படுகிறது. விரைவிலே இந்த தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற விடயங்கள் பேசப்பட்டு வருகிறது, வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இந்த நேரத்திலே ஜனாதிபதி வேட்பாளராக யாரை நிறுத்துவது என்பது தொடர்பிலே இப்பொழுது பெரமுனவுக்குள்ளே ஒரு குழப்ப நிலைமையை பார்க்க முடிகிறது. பெரமுன மக்களால் முற்றாக நிராகரிக்கப்பட்ட போது ஜனாதிபதியாக பொறுப்பெடுத்து ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பெரமுனவை காப்பாற்றி வைத்திருக்கிறார் என்றும், அதனைத் தொடர்ந்து அவர் ரணில் ராஜபக்சே எனவும் அழைக்கப்பட்ட விடயங்கள் இந்த நேரங்களிலே நாங்கள் ஞாபகப்படுத்தப்படக்கூடிய விடயங்கள். ஆனால் வர இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் இருக்க முடியும் என்கின்ற கோணத்திலே நாமல் ராஜபக்சேவனுடைய கருத்து அமைய பெற்றிருக்கின்ற போது பசில் ராஜபக்சவே அடுத்த ஜனாதிபதி தேர்தல் என தெற்கு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருவதையும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே தனிக்குழு அமைத்து எந்த சின்னத்திலே எந்த கட்சியிலே போட்டியிடப் போகிறேன் என்கின்ற விடயங்களை ஜனாதிபதி ஆராய்ந்து வருவதாகவும் செய்திகளிலே குறிப்பிடப்படுகிறது. tamil தரப்பை பொறுத்தவரையிலே பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பான விடயங்கள் பேசப்படுகிறது. அதிகூடிய விருப்பு வாக்கு தமிழர்களிலே நான் தான் அதிகமாக பெற்றிருக்கிறேன், எனவே நான் பொது வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலிலே களமிறங்கட்டுமா என ஜீவன் கேட்டிருக்கக்கூடிய விடயங்களும் இப்பொழுது பேசப்பட்டும் அவருடைய செய்திகளாகவும் தரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நேரத்திலே இன்றைய பத்திரிகைகளில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலிலே நாங்கள் பார்க்க இருப்பது உதயன் பத்திரிகையினுடைய தலைப்பு செய்தி. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது தனியார் காணிக்குள் மருத்துவ கழிவுகள் சட்டவிரோதமாக எரிக்கப்பட்டிருக்கிறது, மக்கள் கொந்தளிப்பு, ஏ9 வீதி சில மணி நேரம் முடங்கி இருக்கிறது, 7 நாட்களுக்குள் கழிவுகள் அகற்றப்படும் என உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அரியாலை மத்தி நடுங்குளம் பகுதியிலே ஏ9 வீதிக்கு அண்மையிலே உள்ள காணி ஒன்றிலே யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் கழிவுகள் ரகசியமாக சட்டவிரோதமான முறையிலே எரியூட்டி அளிக்கப்படுகின்றன என்றும் அதனால் பெரும் சுகாதார சீர்கேடுகளை சந்திக்க நேரிட்டுள்ளது என்றும் அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வீதி மறிப்பு போரிலே நேற்று மாலை திடீரென குதித்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புகைப்படங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான செய்திகளும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அண்மைய நாட்களிலே கோம்பையன் மயானத்திலே இந்த மருத்துவ பொருட்களை எரிப்பதற்கான ஒரு எரியூட்டி திறந்து வைக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்தும் இவ்வாறு தனியார் காணிகளிலே எதற்காக எரியூட்டப்பட வேண்டும், அவ்வாறு எரியூட்டிகளுக்கு என்ன நடந்தது என்கின்ற கேள்விகளும் இப்பொழுது மக்களால் எழுப்பப்படுகிறது. நாயின் உணவு ரத்தம் என்கின்ற தலைப்போடு ஒரு கட்டமிடப்பட்ட புகைப்படம் சேர்த்த ஒரு செய்தியும் தரப்பட்டிருக்கிறது.
அரியாலை மத்தி நெடுங்குளத்திலே யாழ் போதனா மருத்துவமனை கழிவுகள் சட்டவிரோதமாக எரியூட்டப்பட்டு வீசப்பட்டிருந்த மருத்துவ கழிவுகளை விலங்குகள் தமது உணவாக கொண்டு வருவதையும் அங்கு சென்ற ஊடகவியலாளர்கள் நேரிலே கண்டு அதிர்ச்சியூற்றிருக்கிறார்கள். அங்கு நின்ற சில நாய்கள் இரத்த பைகளை கடித்து ருசித்து கொண்டிருந்ததையும் ஊடகவியலாளர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து அங்கே போலீசார் ஊடகவியலாளர்களை விரட்டிய செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கிறது. சட்டவிரோதமான மருத்துவ கழிவுகள் எரியூட்டப்பட்ட அரியாலை மத்தியில் உள்ள நெடுங்குளம் காணி பகுதியிலே நேற்று இடம்பெற்ற போராட்டத்திலே கலந்து கொண்ட ஊடகவியலாளர்கள் அங்கிருந்து போலீசாரால் விரட்டப்பட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே போல ஏனைய செய்திகளை பார்த்து விடலாம். நீர்க்குட்டையிலே சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. புதுக்குடியிருப்பு பரந்தன் பகுதியிலே கைவேலி பிரதேசத்திலே குட்டை ஒன்றில் வீழ்ந்து வயோதிபர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தியும் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்கக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது. அதே போல ஒரு குடும்ப பெண்ணும் நுணாவிலே வீட்டிலே இருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் தரப்பட்டிருக்கின்றன. சஜித் மற்றும் அனுர விவாதம் தொடர்பான விடயங்கள் இப்பொழுது அதிகமாக பேசப்படுகிறது. அது தொடர்பான விடயங்களை நேரடியாக குறிப்பாக தேசிய தொலைக்காட்சிகளிலே அவை நேரலையில் ஒளிபரப்பப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களையும் அதற்கான ஆயத்தங்களை செய்யுமாறும் ஜனாதிபதி பணித்திருக்கிறார். இப்பொழுது ரணிலும் அந்த விவாதத்துக்கு வர வேண்டும் என்கின்ற தலைப்போடு கூடிய செய்தி பார்க்க முடிகிறது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இடையிலே நேரடி விவாதத்தின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் பங்கேற்க வேண்டும், இல்லை என்றால் அந்த விவாதம் பூரணத்துவமாக இருக்காது என்று தேசிய மக்கள் சக்தியினுடைய நிறைவேற்றுக்குழு தெரிவித்திருக்கிறது. இதே நேரத்திலே காணிகளை மீட்டு தருமாறு கேப்பாபுலவு மக்கள் ஆளுநரிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அண்மையிலே ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு வந்து பலாலி பகுதியில் இருக்கக்கூடிய சில காணிகளை விடுவித்திருந்தார். அதன் போது கேப்பாபுலவு மக்களும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் தமது காணிகளையும் விடுவிக்குமாறு. ஆனால் இப்பொழுது அந்த முயற்சிகள் பலனற்று போன நிலையிலே ஆளுநரிடம் இந்த கோரிக்கையை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இதனிடத்திலே விபத்திலே சிக்கிய குடும்பஸ்தர் சாவு என்கின்ற ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. முள்ளியவளை பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடியவர் உயிரிழந்திருக்கிறார். மன்னாரிலே குளிர்ச்சி என்கின்ற ஒரு தலைப்போடு கண்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருப்பது. மன்னாரிலே நேற்று கடும் மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கிறது. தற்போது கடும் வெப்பமான காலநிலை நிலவி வந்திருக்கக்கூடிய நிலையிலே மன்னாரிலே கடும் வறட்சியும் ஏற்பட்டிருந்தது. இதன் போது நேற்றைய தினம் அங்கு மழை வீழ்ச்சி பதிவானதால் அந்த இடம் இப்பொழுது குளிர்ச்சியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல யாழ் நகர பகுதிகள், அதே போல யாழ் மாவட்டத்திலும் ஆங்காங்கே இன்றைய தினமும் மழை பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்திலே பொன்னாவெளி சுண்ணக்கல்லை அகலக்கூடியமாறு அங்கே ஆய்வறிக்கை கிடைத்ததும் அசூர வேகத்திலே அகழ்வேன் என மக்களுடன் மல்லு கட்டுகிறார் டக்ளஸ் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பொன்னாவெளியிலே சுண்ணக்கல் அகழ்வதால் இந்த பாதிப்பும் இல்லை என்று ஆய்வறிக்கையில் கிடைத்தவுடன் அகழ்வு பணிகளுக்கான நடவடிக்கைகள் அசூர வேகத்திலே முன்னெடுக்கப்படும் என டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். மக்களால் அண்மையிலே அவர் எதிர்க்கப்பட்டிருந்தார். இந்த விடயம் தொடர்பாக இப்போது அவர் வெளிப்படையாக இந்த கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார். ஏற்கனவே மகேஸ்வரி நிதியம் என்கின்ற பெயரிலே மணல் அகழ்விலே ஈடுபட்டதற்கான சில குற்றச்சாட்டுகளும் கடந்த காலங்களிலே சுமத்தப்பட்டு வந்திருந்தது. இப்போது இவ்வாறு செய்யப்படக்கூடிய விடயமானது மக்களினுடைய வாழ்க்கைக்கு எதிரான விடயமாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. எனினும் ஆய்வு அறிக்கை தொடர்பான விடயங்களில் தான் கவனத்தோடு இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் கிணற்றிலிருந்து சடலம் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய நிலை ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஓய்வு நிலை ஆசிரியர் ஒருவர் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவமே நுணாவிலில் பதிவான சம்பவம், ஏற்கனவே நாங்கள் பேசியிருக்கக்கூடிய விடயம். இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே கூடிய விருப்பு வாக்கு எனக்கு, நான் பொது வேட்பாளராக வரவா கிண்டலடிக்கிறார் ஆளும் கட்சி ஜீவன் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சம்பள அதிகரிப்புக்கு 13 பில்லியன் ரூபாய் அரசு மேலதிகமாக செலவு செய்வதாக செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 9 உணவுப் பொருட்களுக்கு கட்டுப்பாட்டு விலை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. பண்டிகை காலத்திலே அத்தியாவசிய பொருட்களை நியாயமான விலையிலே மக்கள் கொள்வனவு செய்யும் வகையிலே 9 அத்தியாவசிய பொருட்களுக்கு விலை கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. எனவே மக்கள் சரியான முறையில் இந்த கட்டுப்பாட்டு விலையினை பயன்படுத்தி தங்களுடைய பொருட்களை கொள்வனவு செய்ய முடியும் என்கின்ற விடயங்களை நாங்கள் இந்த நேரத்திலே கூறிக்கொள்கிறோம். அதே நேரத்திலே வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தல் பெரமுன சார்பிலே பசில் களத்தில் என்கின்ற செய்தி கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாகவே அமைந்திருக்கிறது. தென்னிலங்கை ஊடகங்களை இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இருப்பினும் நாமல் ராஜபக்ஷ இன்னமும் ரணில் விக்ரமசிங்க எமது வேட்பாளராகவே இருக்கிறார் என்கின்ற கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பிலே பசில் ராஜபக்ஷ களமிறங்க உள்ளார் என தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் முன்பக்க செய்திகளிலே யாழ் போதனாவின் மருத்துவ கழிவுகள் அரியாலையில் தனியார் காணிக்குள்ளே எரிக்கப்பட்டிருக்கிறது. யாழ் கண்டி வீதியை மறைத்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகள் இன்று அனைத்து பத்திரிகைகளிலும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட செய்திகளாக அமைந்திருக்கிறது. புத்தாண்டை முன்னிட்டு தொடர்ந்து எரிபொருள் விநியோகம் என்கின்ற செய்திகள் சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலே புத்தாண்டை முன்னிட்டு சில பொருட்களுடைய விலைகளும் குறைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு lanka சதோசா நிறுவனம் சில அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களை குறைத்திருக்கிறது. இதன்படி நெத்தலி, வெங்காயம், கோதுமை மா மற்றும் வெள்ளை அரிசி ஆகியவற்றுடைய விலைகள் குறைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நுணாவில் மத்தியிலே வீட்டு கிணற்றிலிருந்து பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. எந்த சின்னத்தில் களமிறங்குவது ஆலோசனை குழு அமைத்து ஆராய்கிறார் ரணில் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே நான் போட்டியிடக்கூடிய சின்னம் தொடர்பிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆராய்ந்து வருவதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மதவாச்சியிலே 23 வயது இளைஞன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. 2 போலீசார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது அனுராதபுரம் மதவாச்சியில் வைத்து 23 வயதான இளைஞர் போலீசாரால் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலே 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. முள்ளியவளையில் விபத்து படுகாயமடைந்திருந்த மற்ற நபரும் மரணமடைந்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. கருக்காக்கணி முள்ளியவளையைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான கனகராஜா நிர்மலன் வயது 41 என்பவரை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் 34 நாட்களில் நீந்தி கடந்த நெருப்பாறு புலிகளை மீள உருவாக்க முயற்சியா என்கின்ற கேள்வியிலே அந்த தோரணையிலே இப்பொழுது பயங்கரவாத பிரிவினர் எழுத்தாளர் தீபச்செல்வனிடம் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. 34 நாட்களில் நீந்தி கடந்த நெருப்பாறு என்னும் நூல் புலிகளை மீள உருவாக்க முயற்சிக்கிறது என ஈழத்து எழுத்தாளர் தீபச்செல்வனிடம் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் நேற்று விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். புத்தக வெளியீட்டு நிகழ்வு ஒன்றை ஏற்பாடு செய்தமைக்காக தமிழ் தேசிய கலை இலக்கிய பேரவையினுடைய தலைவரான தீபச்செல்வனிடம் இவ்வாறு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எழுத்து மிக முக்கியமான ஒரு ஆயுதம். அந்த எழுத்து ஆயுதத்தை இப்பொழுது அடக்குவதற்கான முயற்சியாக இது இடம்பெறுகிறதா என்கின்ற கோணத்திலே விமர்சனங்களும் முன்வைக்கப்படுவதை பார்க்க முடிகிறது. இது வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே இலங்கையின் இறைமை மற்றும் பாதுகாப்புக்கு அமெரிக்கா எப்போதும் ஆதரவளிக்கும் என்கின்ற விடயங்கள் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வரக்கூடிய விடயங்கள் இன்றைய பத்திரிகைகளிலும் அவை அமைய பெற்றிருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியை பார்க்கலாம். யாழ் போதனா வைத்தியசாலையிலே கொட்டிய மருத்துவ கழிவுகள், அரியாலையில் பெரும் சுகாதார சீர்கேடு, அதிக துர்நாற்றத்தால் மக்களுக்கு இந்த விடயம் தெரிய வந்திருக்கிறது. இரத்த பைகளுடன் ஊருக்குள் உலாவுகின்ற நாய்கள் தொடர்பான புகைப்படங்களும் அங்கே இணைக்கப்பட்டதான செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. கோபத்திலே 9 வீதியை முடக்கி மக்கள் போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அது சார்ந்த விடயங்கள் நாங்கள் விரிவாக பார்த்த விடயங்களாகவும் அமைந்திருக்கிறது. குறிப்பாக இவை இலகுவாக தொற்றுக்களை ஏற்படுத்தும் என்ற அச்சத்திலே அந்த பகுதி மக்கள் இப்பொழுது வாழ்கிறார்கள். ஒரு வாரத்துக்குள்ளே அந்த கழிவுகள் அகற்றப்படும் என்கின்ற உறுதிமொழி இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே நீர் நிரம்பிய குழியிலிருந்து முதியோருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே முள்ளியவளை விபத்திலே காயமடைந்தவரும் மரணமடைந்திருக்கிறார். அது சார்ந்த ஒரு துயர செய்தியாக அது அமைய பெற்றிருக்கிறது. வேறு ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு மொட்டு எம்பிக்கள் ஆதரவளிக்க தடை என்கின்ற தலைப்போடு செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர்கள் எம்பிக்கள் எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பிலே மாறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டு வருவதை அவதானிக்க முடிவதாக பெரமுன சார்ந்தவர்கள் இப்பொழுது தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். இருப்பினும் மொட்டு எம்பிக்கள் மொட்டு யாரை தெரிவு செய்கிறதோ அவரை தவிர வேறு யாருக்குமே ஆதரவுகள் வழங்கப்படக்கூடாது என்கின்ற விடயங்களை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். இலங்கை இந்திய கடத்தொழிலாளர்கள் விவகாரம் தமிழக அரசுடன் பேச நிபந்தனை. இந்திய மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான கச்சத்தீவு மோதலால் உடனடியாக பேசும் சாத்தியமில்லை அமைச்சர் டக்ளஸ் தெரிவித்திருக்கிறார். இலங்கை இந்திய கடத்தொழிலாளர்கள் பிரச்சினை தொடர்பாக தமிழகம் மற்றும் புதுச்சேரி அரசுகளுடன் பேச்சுக்களை நடத்துவதற்கு தொலைபேசி அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் எழுத்து மூல அழைப்பு வரும் பட்சத்திலே அது தொடர்பிலே ஆராயலாம் எனவும் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருக்கிறார். அரசியலில் இருந்து விலகிவிடுங்கள், 4 முன்னாள் ஜனாதிபதிகளிடம் டலஸ் கோரிக்கை என்கின்ற செய்திகளை பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட இந்த 4 பேரோடும் இணைந்து அவர் வேலை செய்திருக்கிறார். வரலாறுகளை பார்க்கின்ற போது அவை புலப்படும். குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள், சந்திரிகா அவர்கள், மைத்திரி அவர்கள், அதே போல கோடபாய ராஜபக்ஷ அவர்கள், இந்த 4 பேருடைய புகைப்படங்களும் இணைக்கப்பட்டதான செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டிலே 5 ஜனாதிபதிகள் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலப்பகுதி அமைய பெற்றிருக்கிறது. முன்னாள் இந்நாள் ஜனாதிபதிகள் என இப்பொழுது 5 பேர் இருக்கிறார்கள். 10 அமைச்சர்கள் உட்பட மொட்டின் 12 எம்பிக்கள் ரணிலுடன் இணைவார்கள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் சஜித்திடம் இருந்தும் சில எம்பிக்கள் ரணிலிடம் தாவுவார்கள் என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. மக்கள் விரும்பும் அரசு விரைவில் உருவாகும், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகள் பார்க்க முடிகிறது. புத்தாண்டிலே கொழும்பிலிருந்து 13 லட்சம் பேர் வெளியே செல்வார்கள் என்கின்ற செய்திகளும் சொல்லப்படுகிறது. tamil சிங்கள புத்தாண்டுகளுக்காக கொழும்பிலிருந்து 13 லட்சம் வரையான மக்கள் தமது சொந்த இடங்களுக்கு செல்ல உள்ளார்கள். தூர பிரதேசங்களிலிருந்து வந்து கொழும்பில் பணிபுரிவோர், வாடகை வீடுகளிலே வசிப்போர், தூர இடங்களில் உள்ள உறவினர்கள் வீடுகளுக்கு செல்வோர் என கொழும்பிலிருந்து இந்த புத்தாண்டு காலத்திலே அதிகளவானவர்கள் வெளியே செல்ல போகிறார்கள் என்கிற விடயங்கள் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. சஜித் கட்சியிலிருந்து வேட்பாளர்கள் அல்லது அங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் பக்கம் தாவுவார்கள் என்கின்ற செய்தி ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. மே தினத்திலே விமலின் வேட்பாளர் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தேசிய சுதந்திர முன்னணியினுடைய தலைவர் விமல் வீரவன்ச தலைமையிலே அமைக்கப்பட உள்ள புதிய கூட்டணியின் மே தின கூட்டம் கிருளப்பனவிலே இடம்பெற உள்ளதாகவும் அங்கே சொல்லப்பட்ட அந்த செய்திகள் தரப்பட்டிருக்கிறது. கடத்தப்பட்டவர்களில் 8 இளைஞர்கள் மியன்மாரிலே மீட்கப்பட்டிருக்கிறார்கள். மியன்மாரிலே கடத்தப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த 8 இளைஞர்கள் மீட்கப்பட்டு தாய்லாந்தில் உள்ள இலங்கை தூதரகத்திலே ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருவதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே வடமராட்சி பாடசாலை அதிபர் வலய கல்வி பணிப்பாளர் விசாரணைக்கு அழைப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. வடமராட்சி இந்து ஆரம்ப பாடசாலை அதிபரையும் வடமராட்சி வலய கல்வி பணிப்பாளரையும் எதிர்வரும் 24ஆம் தேதி அன்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண அலுவலகத்திலே முன்னிலையாகி பாடசாலையில் நிதி சேகரிப்பு தொடர்பிலே விளக்கம் அளிக்குமாறு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு அலட்சிய போக்கை பின்பற்றும் கம்பெனிகள் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. பயங்கரவாத குற்ற தடுப்பு பிரிவினரால் தீவிர விசாரணை என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகள். தீபச்செல்வன் அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை தொடர்பாகவே அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. ஈழநாடு பார்க்கலாம். ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பெரமுனவின் வேட்பாளராக இன்னமும் ரணில் உள்ளார். மகாநாயக தேரரிடம் ஆசி பெற்ற பின்னர் நாமல் ராஜபக்ஷ இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நிச்சயம் ஒரு வேட்பாளரை களமிறக்கும். அவர் ரணில் விக்ரமசிங்கவாகவும் இருக்கலாம். இவ்வாறு மல்வத்துவ மகாநாயக்க தேரரை சந்தித்த பின்னர் அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். 4 வயதில் முன்பள்ளி கட்டாயம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. 4 வயது சிறுவர்களுக்கு முன்பள்ளி கட்டாயமாக்கப்படும் என்று கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான நிபுணர் குழுவினுடைய பேராசிரியர் குணபால நாணயக்காரர் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. புலிகளின் தலைவராலேயே என்னை துரத்த முடியவில்லை, EPDP Douglas இவ்வாறு சொல்கிறார் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனாலேயே என்னை துரத்த முடியவில்லை என்ற நிலையில் இருக்கும்போது சில குடிகாரர்களால் என்னை எவ்வாறு துரத்த முடியும் என கூறியிருக்கிறார் EPDPயின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான KN Douglas Devananda என இந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இலங்கை பொருளாதாரம் 2024 மிதமான வளர்ச்சி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தடையின்றி எரிபொருள் விநியோகங்கள் இடம்பெறும் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. தொழில்நுட்பத்துக்கு முன்னுரிமை, படையினரை குறைப்பதற்கு முடிவு என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. தொழில்நுட்பத்துக்கு முன்னுரிமை கொடுத்து விமானப்படையினருடைய எண்ணிக்கையை 35,000 18,000 குறைக்க தீர்மானித்திருப்பதாக விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் உதேனி ராஜபக்ஷ தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மிக துயரமான செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்க முடிகிறது. 3 மற்றும் 5 வயது சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்த தந்தை தொடர்பான ஒரு செய்தியும் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை பார்த்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.